மக்களே, என்னத்துக்கு இவ்வளோ கையெழுத்து வாங்காம அந்த துட்டு எடுக்கிறதுக்கா இவ்வளோ கையெழுத்து? ஆமாம்மா, அப்புறம் பெரிய தொகையில் துட்டு எடுக்கிறக்கும் அப்புறம் நான் கொஞ்சம் வெறும் பேப்பரில் கையெழுத்து வாங்கியிருக்கேம்மா, வெத்து பத்திரத்தில். எதுக்கிட்டே சுசிலா வெத்து பத்திரத்தில் இவ்வளோ கையெழுத்து வாங்கி வச்சிருக்க? என்னம்மா, நீ தானே சொன்ன அந்த எட்டு ஏக்கர் இடத்த உனக்கு தான் தரப்போறேன் எடுத்துக்கன்னு. பிற என்னத்துக்கு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு நோண்டிய? கை ரேகை தானே வச்ச, கை என்ன நோவுதோ? ஏன் டீ கோவப்படியா? தெரியாம தானே கேட்கேன். நான் உனக்கு தராமல் வேற யாருக்கு மக்களே கொண்டு கொடுக்க போறேன்? நான் என்ன தலையிலேயே அள்ளி கட்டி கொண்டு போக போறேன்? என் பிள்ளைக்கு வேண்டி தானே நான் இவ்வளோ கஷ்டப்படியே. உனக்கு தான் மக்களே, ஏன்ட்டு பத்து ரூபா இருந்தாலும் அது உனக்கு தான். இல்லை கையெழுத்து நிறைய கேட்டாவல, அதான் ஏன் கேட்டாவோ எது கேட்டாவோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன் மக்களே, வேற ஒன்றும் கிடையாது. நான் உன்னை பற்றி ஏதாவது நினைப்பேனா சுசீலா? ஏன் மக்களே, சொத்து எழுதி வாங்குறதுக்கு எதுக்கு இங்கே கையெழுத்து போடணும்? அது பொறுமையாக போட்டிருக்கலாம்ல மக்களே. ஏம்மா, உன்னை சும்மா சும்மாலாம் என்ன கூட்டிட்டு அலைய முடியாதும்மா. எங்கெங்க போறது? இன்னைக்கு பேங்குக்கு வரக்கு எத்தனை நாள் ஆயிருக்கு, இனி சொத்து எழுதி தரக்கு எங்கெங்க போறது? நீ பாட்டு க பய கையெழுத்து மட்டும் போட்டு தந்துட்டு நான் எங்கனாலும் போய் கேட்டு வாங்கிடுவேம்மா. உன் பெரத்தோடய அலைய வேண்டிய அவசியம் கிடையாது பத்தியா? சும்மா சும்மா உன்னை போட்டு என்னால் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. உன்னை கூட்டிட்டு வர்றது சின்ன பிள்ளையில விட பாடா இருக்கு. வெளியில வந்தாதான் பசிக்குங்க, தண்ணி தாக எடுக்குங்க, தலை சுத்துதுங்க. சொத்தை வாங்க ஒரு வாட்டி, பணம் எடுக்க ஒரு வாட்டி, சும்மா சும்மாலாம் என்னால் அலைய முடியாது. அதாம்மா ஒட்டு மொத்தமாக வாங்கிக்கிட்டேன். சரிட்டு, இன்னைக்கு ஏன்ட்டு இப்படி கோவமா பேசுகிற? கோவம் இல்லாமல் கொஞ்சம் பையத்தான் சொல்லுவேன்ட்டி, தெரியாம தானே அம்மா கேட்க, அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படிய? ஏம்மா அலைஞ்சு அலைஞ்சு எரிச்சலாக இருக்குமா, சிறையா வருது. சரி மக்களே, இனி என்ன கவலை? துட்டை மட்டும் உன் அக்கௌண்ட்டில் போட்டால் போதும்ல மக்களே. நீ கணக்கு தொடங்கணும்னு புதுசாக தொடங்கிட்டே மக்களே, எழுதி கொடுக்கலாம்ல, இப்போ தொடங்கி தருவாவுல. ஏம்மா எனக்கு இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. உன் க உன் அக்கௌண்ட்லேருந்து துட்டை எடுத்தோன்னே என் கையில் தம்மா, நான் கையிலேயே கொண்டு போய்க்கிறேன். இப்போ அக்கௌண்ட் தொடங்கி போடிய அளவுக்குலாம் எனக்கு நேரம் கிடையாது. இனி அது ஏடிஎம் கார்டு வாரதுக்கு இனி ஒரு வாரம் எடுப்பாவ. எனக்கு அவ்வளோலாம் நேரம் கிடையாது. நீ கையிலேயே தாமா, நான் எடுத்துக்கிறியே. அப்படியே மக்களே, அப்போ நீ கையில் வாங்கிக்கிடு மக்களே, உனக்கு தோது எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிடுமா. சரி, இங்கே நில்லு, எங்கேயும் போயிடாத. பிற ஒன்றும் தேடி என்னால் நடக்க முடியாது. இங்கே நில்லு, என்ன என்ன எவ்வளோ நேரம் ஆகும் என்ன ஏதுன்னு கேட்டு வரேன். எங்கேயும் போயிடாதம்மா, இந்த சேர்ல இரு. போயிட்டு வா சுசிலா, இங்கே நிற்க வேற எங்கேயும் போக மாட்டேங்கன்னே நிற்கேன், போயிட்டு வா. இட்டி யாம்டி சின்ன பொண்ணு இப்படி உயிரை வாங்க, சுகர் மாத்திரை வேற சாப்பிட்டுட்டு உறக்கமா வருது. உறங்குற நேரத்துக்கு இழுத்துட்டு வந்து இங்கே காட்டுக்குள்ள வச்சுட்டு என்னம்டி செய்ய?
சே எப்ப ஏன் தலையெழுத்த பார்த்தீங்களா? எல்லாரும் அவிய அவிய கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டோட போய் ஹோட்டலு பீச்சுன்னு நியூ இயர் கொண்டாடுதாவ. நான் பார்த்தியா சுகர் வந்த கிளவி பல்லு போன தாத்தாவெல்லாம் கூட்டு வந்து நியூ இயர் கொண்டாட வேண்டியதா இருக்கு. என்னத்த சொல்ல, அதுவும் பார்ட்டி பண்ணுவோம், எல்லாரும் வீட்டுல இருந்து சோறு கொண்டு வாங்கன்னா ஒரு ஆள் தூக்குவாளியில கொண்டு வந்திருக்கு, ஒரு ஆள் இட்லி பானையில கொண்டு வந்திருக்கு, ஒரு ஆள் மீன் சட்டியோட தூக்கிட்டு வந்திருக்கு. என்னத்தம்மா உங்களையெல்லாம் வச்சுட்டு ஒன்று அஞ்சு காசுக்கு தேராதுமா.
சின்ன பொண்ணு அப்புறம் என்ன ஏழு பாத்திரத்திலேயே மாத்துவாங்க. இருக்கிறத எடுத்துட்டு வந்தோம். இனி இதை சாப்பிட்டுட்டு அப்படியே கொண்டு போலாம்ல. பாத்திரம் மாத்தி மாத்தி கொண்டு இதையும் கழுவணும் அதையும் கழுவணும், மூடிய தேடணும், தப்பாவை தேடணும், என்னத்துக்கு சிரப்பட்டுக்கிட்டு அதான் சட்டி எடுத்துட்டு வந்தாச்சு.
ஏ எப்ப இந்த சட்டியை வா தூக்கிட்டு வந்தீங்களே, இல்லை இதையும் கழுவணும்னு கவர்ல எதுவும் ஊத்தி கொண்டு வராம வந்திய?
ஏட்டி இந்த தொப்பி எங்கம்ட்டு இருந்து சின்ன பொண்ணு வாங்கினேன்?
சுவானிய தலையிலேருந்து வாங்கி வச்சிருக்கேன் மல்லியக்கா.
சரி, இப்போ என்னத்தை செய்ய போறட்டி? என்னத்துக்கு இங்கே கூட்டு வந்திருக்க? யார் வீட்டு வாசலுனாலும் இருந்திருக்கலாம்.
யார் வீட்டு வாசல்ல இருக்க போது சொல்லியே? உங்க வீட்டு வாசல்ல இருந்தா தாத்தாக்கு உறக்க வரும், சத்தம் போடக்கூடாதுன்னு பாவ. எங்க வீட்டுக்காரர் அதுக்கு மேல. லட்சுமி அக்கா வீட்டுக்கு போனோம்னா ஒரே மாடு கொசுவா கிடக்கு. ராணி அக்கா வீட்டில் அந்த அண்ணன் படுத்து உறங்காவ. வேற எங்க போறது?
சரிம்டி சின்ன பொண்ணு, இப்போ என்ன செய்யணுங்க?
அது ஒன்றும் இல்லக்கா, கொண்டு வந்த சாப்பாடு ஆளு கொஞ்சமா எடுங்க, சாப்பிட்டுட்டு நேராக வீட்டை பார்த்து போய் உறங்குவோம்.
சாப்பிட்டதுக்காகவா இவ்வளோ தூரம் கூட்டு வந்து? அது வீட்டில் இருந்து சாப்பிட்ருக்கலாம்ல சின்ன பொண்ணு. என்னத்துக்கும் அலம்புக்கு ஒரு இது இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஒரே அலும்பாவில் காமிச்சிட்டு அடக்கா. சாப்பிட்டதுக்கு வேண்டி எப்படி அவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள எழுப்பி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க?
ஏம்மா, நியூ இயர் கொண்டாட்டம்னா ஒரு பாட்டு பாடணும், சிரிக்கணும், ஆடணும், அவியவிலே பிடிச்சதை செய்யணும்மா. இங்கே யாரும் செய்ய மாட்டேங்க. அவளே சரி நம்மளாவது செய்வோமேன்னு எடுத்து நடத்தி உங்களையெல்லாம் அள்ளி பெருக்கி கூட்டம் வந்தால் ஒன்றும் ஆக மாட்டேங்கி. யாராவது பாட்டு பாடுங்க, சிரிங்க, எதுவும் சுவாக்கு சொல்லுங்க, அப்படி ஏதாவது இருக்கணும். அப்படி கொஞ்ச நேரம் பேசி எடுத்து கொண்டாடிட்டு வீட்டுக்கு போவோம்மா. வாரம் வருஷத்தில் மொதல் நாள் எப்படி தொடங்குதோ அது மாதிரி தான் வருஷம் பூரா இருக்குமா. எப்பவும் சண்டை வம்புமா தானே போட்டு கிடக்கும். ஒரு நாள் சிரிச்சு எடுத்து இருப்போமேன்னு அவ்வளோ பெரிய ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குமா. நம்மளை போட்டு உயிரை வாங்குதுவ.
சின்ன பொண்ணத்தை நீங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருக்கலாம்ல. என்ன அழகாக இருந்துச்சு தெரியுமா? நியூ இயர் கொண்டாட்டம், கிறிஸ்மஸ் கொண்டாட்டம்லாம் அப்படி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி சாக்லேட்லாம் தந்து சூப்பராக இருந்துச்சு. கேக்கெல்லாம் வெட்டினாவ. எங்களை எந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கேங்காவ? பள்ளிக்கூடத்தில் சேர்க்காம இருந்தால் நாங்களும் தான் படிக்க வருவோமே. படிக்கிற காலத்தில் படிக்க முடியல, இப்போ படிக்கணும்னு ஆசை இருக்கு. எந்த பள்ளிக்கூடத்தில் எங்களை சேர்க்காவ? ஏம்மா உண்மையே உனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்காம்மா? ஏம்மா உனக்கு படிக்கணும்னு ஆசை இருந்தால் சொல்லுமா, அதுக்குன்னே வேற காலேஜ் ஸ்கூலெல்லாம் இருக்குமா, அங்கே கொண்டு படிக்க வைக்கலாம். போங்கட்டி, இனிமே நான் படித்து என்னத்தை செய்ய போகிறேன்? நீங்கள் படித்து வாழ்க்கையில் நல்லா வாங்க, அது போகாது. அம்மைக்கு அம்மைக்கு உள்ள படிப்பு போகாதுன்ட்டி. எனக்கு இருக்க திறமையை வச்சு எதுனாலும் பார்த்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல முறையாக படிக்க வச்சு மேலே வாங்கட்டி, அது போதும்.
எம்மா உடனே நீ ஆலோசனை தொடர்ந்து தொடங்காதம்மா. இப்போ பாட்டு எதுவும் பாடுங்க, சிரிங்க, அதனாலும் செய்யுங்க, கேட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம். உடனே எங்கள் அம்மா ஆலோசனை தொடங்கிடுவா. சரி, நீங்களாம் வாய பாய பார்த்துட்டு இருப்பியா? நான் வேணா ஒரு பாட்டு பாடட்டு மாட்டி சின்ன பொண்ணு.
பாடுங்க இருக்கம்மா, யாரு வேண்டான்னாவ பாடுங்க.
விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை, தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக, இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி பதமாக, நெஞ்சை
கேட்டு சொல்லடி பதமாக. விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை, தூது சொல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக.
ஆ super super.
ருக்கம்மா பரவாயில்லையே, என்ன அழகா பாட்டு பாடியே, நல்லா இருக்கு ருக்கம்மா.
போங்கட்டி, என்னமோ எனக்கு தெரிஞ்ச பாட்டு பாடுனே.
ஏக்கா மல்லியாக்கா நீங்க பாடுங்கக்கா.
ஏட்டி எனக்கு பாட்டெல்லாம் பாட வராது டி.
ஆமா அப்படி இப்போ நீங்க சாணி குரல்ல பாடி உங்களை கொண்டு சினிமாவில் நாங்கள் சேர்த்து விட போறோம். சும்மா ஒரு பாட்டு பாடுங்கம்மா. சும்மா ஓவரா பண்ணிட்டு ஒரு பாட்டு பாட சொன்னா பாட வராது பாட வராதுங்க அவ. ஒரு சும்மா ஒரு பாட்டை எடுத்து விடுங்க கேட்போம்.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி எடுக்கையில ஓடி வந்தாகாதோ, ஒருத்தி எடுக்கையில ஓடி வந்தாகாதோ, ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி.
நல்லா தரமா பாட்டு பாடிய பிறவு என்ன?
ஏம்மா நீ ஒரு பாட்டு பாடுமா.
எட்டி தூர போங்க சும்மா, நான் பாட்டு பாடவான்.
ஏக்கா இங்கே வந்துட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாம் பாட்டு பாடணும், எல்லாம் ஆட்டம் போடணும். பாடுங்க.
சும்மா ஒரு பாட்டு பாடிட்டி ராணி, இல்லைன்னா சின்ன பொண்ணு வீட்டு விட மாட்டா.
பாடிட்டு போனா போதும்.
ஏட்டி அப்ப என்னையும் பாட சொல்லுவியோ? ஏட்டி எனக்கெல்லாம் பாட தெரியாதுன்ட்டு ஏன் இப்படி பாடா படுத்துறிய?
ஏக்கா ஏதோ ஒரு பாட்டு பாடுங்கக்கா. ராணி அக்கா பாடுங்க.
வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஊஞ்சு வந்தான், பக்கத்திலே நீ இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், என்னாலும் சேர்ந்திருப்பேன். வெள்ள மனோ உள்ள மச்சான் விழியோரம் ஈரம் மஞ்சோ.
ஏயம்மா சுச்சுவேஷன் சாங்கு பாடுறீங்களோ?
ஏம்மா இது என்ன பாட்டுமன்னே தெரியாத பாட்டா பாரு, ஏதாவது நல்ல பாட்டு பாடுமா.
பாட்டி சோனி மக்களே, உனக்கு தெரிஞ்ச பாட்டு மாதிரிலாம் எனக்கு அம்மைக்கு தெரியாது. உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்? அம்மைக்கு அந்த பாட்டுலாம் தெரியாது.
ஆ லட்சுமி அக்கா பாட்டை பாடுங்க.
ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சே காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது, ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு காண குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்க சிமிழே பொங்கி பெருகும் சங்க தமிழே முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம்.
லட்சுமி அக்கா, எப்படி பாட்டு பாடுனீங்கன்னா மாடு உதைக்காம என்ன செய்யும்? பாட்டு பாட சொன்னா படிக்கிய.
ஏட்டி போ சின்ன பொண்ணு, நான் சொன்னேன்ல எனக்கு பாட்டு பாட தெரியாதுன்னு. மம்படி அவ தான் பாட சொன்னா, இப்போ நக்கல் அடிக்கா.
ஆ நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல.
சரி இப்போ எங்களெல்லாம் நக்கல் அடிச்சுல நீ பாட்டு பாடுவேன்னு கேட்போம். இப்போ சேயா மாதிரில பாட்டு பாடுவா.
லட்சுமி அக்கா, உங்க பாட்டெல்லாம் கேட்டு சிரிப்பானியா வருது. இனி நான் வேற பாட்டு பாடி இப்போ உட்காந்துருக்கவ கூட உட்கார மாட்டா, ஓடிடுவாவ. நீங்க பாட்டு பண்ணதே போதுங்க, இதோட பாட்டை நிப்பாட்டிட்டு வேற அவியவளுக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் இறக்கி விடுங்க. யாருக்கு டான்ஸ் ஆடினாலும் ஆடுங்க, கவிதை சொல்றதுன்னா சொல்லுங்க, என்னன்னாலும் செய்யுங்கக்கா.
சின்ன பொண்ணு எங்களை எதுவுமே செய்ய சொல்லல. உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்க மக்களே. பாட்டு பாடுங்க, நாங்க கேட்கோம். பாட்டு பாடுங்க, ஆட்டம் போடுங்க, என்னன்னாலும் நாங்க பார்க்கோம் மக்களே.
ஏட்டி சத்தியா பூமாரி, நம்ம டான்ஸ் ஆடுவோமா? நம்ம ஸ்கூலில் இன்னைக்கு ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சாவல, அதை ஆடுவோமாட்டி?
ஏட்டி அது ஃபுல்லாக மியூசிக் அவ்வளோ இருந்துச்சு. மியூசிக் தெரியாமல் எப்படி ஆடியது? நம்மகிட்ட இப்போ பாட்டு போடியக்கு ரேடியோவும் இல்லை, நம்ம எப்படி ஆட முடியும்? ஏட்டி ரொம்ப இரிட்டேட்டே போகுது, நேரத்தோட வீட்டுக்கு போவோம் டி.